வேதங்கள் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்னைக்கு என்னம்மா உங்களுடைய அனுபவத்தை நீங்க பகிர்ந்திக்க போறீங்க, ஆன்மீகம் சார்ந்த அனுபவங்கள் அப்படின்னா, அடியேன் பேசுறது எல்லாமே உண்மையா அனுபவித்த ஆன்மீகங்கள். சிவ சிவ. இன்னைக்கு நிறைய உயிர்கள் வந்து கேட்பாங்க, காக்காவை பத்தி அவ்வளோ தெளிவா சொன்னீங்கம்மா, காக்கைகளை பத்தி. பைரவர், அதாவது சிவபெருமான் ஏமா நாயை தன்னுடைய வாகனமா வச்சிருக்காரு, நாயினுடைய சிறப்பு என்னம்மா? எல்லா புத்தகங்கள் எடுத்தாலும் அடியார்கள் இருந்து எல்லாரும் தன்னை நாயே நாயேன்னு திட்டிக்கிறாங்களே, உண்மையாவே அப்படியாம்மா? நாய்க்கும் ஞானத்துக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்கு? நாய்க்கும் பைரவருக்கும் சிவபெருமானுக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்கு? நாயுடைய அவதாரம் ருத்ர பைரவராகவும் காலத்தை அளக்கக்கூடிய கால பைரவராகவும் சிவபெருமான் அவதாரம் இந்த அடிப்படையில் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லம்மா, நிறைய பாஸ்போர்ட்மா இருமா. அது மட்டும் இல்லாம நிறைய இறைவிகள் இறைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள்கள் ஆணும் பெண்ணும் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு உயிரினத்தை தன்னுடைய வாகனமா வச்சிருக்காங்க. முருகபெருமான் பார்த்தீங்கன்னா மயிலை வச்சிருக்காரு. அம்பாள் பார்த்தா அப்படின்னா சிம்ம வாகனி, சிங்கத்தை வச்சிருக்கா. ஐயப்பனை பார்த்தா புலியை வச்சிருக்காரு. சிவபெருமான் ருத்ர பைரவர்லாம் பார்த்தா சரி நாயை வச்சிருக்காரு. சனீஸ்வர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா காக்கையை வச்சிருக்காரு. விநாயகர் பெருமான் எலியை வச்சிருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா திருமால், பெருமாள், சிவபெருமான், அம்பாள் எல்லாருமே முதன்மைக்கு முதன்மையா நாகத்தை சர்பத்தை வச்சிருக்காங்க தான் பக்கத்துல. இப்படி அது மட்டும் இல்ல, சிங்கத்தை பார்த்தீங்கன்னா தன்னுடைய முகமாகவே நரசிம்ம பகவான் வந்து வச்சிருக்காரு. இதெல்லாம் எதுக்குமா, என்ன கருத்தை இவங்க வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னா, இதெல்லாம் அறிவை மையமாக கொண்ட கருத்து. நமக்குள் இருக்கக்கூடிய அறிவை வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க சுவாமி, வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது பின்னாடி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நான் எடுத்திருக்க தலைப்பு வந்து பைரவர் நாயை பத்தி. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நாய்க்கு எத்தனை அறிவு இருக்கும்? ஒரு 5 அறிவு. நாயோடைய சிறப்பு என்ன? நன்றி உள்ளது, மிகவும் நன்றி உள்ளது. இன்னொரு சிறப்பு முக்கியமா இருக்கு நாய்க்கு, மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். மனிதனால கூட கண்டுபிடிக்க முடியாமல் ஆராய முடியாத எவ்வளவோ விஷயத்தை இந்த தமிழ்நாட்டிலையும் இந்த உலகத்திலையும் நாய்கள் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு. அதனாலதான் மிலிட்ரி, அதாவது இராணுவ துறையில வந்து நாய்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. போலீஸ் துறை, காவல்துறையிலும் பார்த்தீங்க அப்படின்னா மோப்ப சக்தி உள்ள நாய்களை வளர்த்தி நிறைய கேசஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்டுபிடிப்பாங்க.
அவ்வளோ சக்தி. ஒரு நாயை நீங்க கண்ணு கட்டி நல்லா வளர்த்திட்டு ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி நீங்க விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வீடு சேரத்துக்கு முன்னாடி அது வந்து நிற்கும் அப்படின்னு இன்னும் இருக்கு நிறைய பேருடைய அனுபவங்கள். அப்ப இது எதுமா உணர்த்துது அப்படின்னா பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த சிவபெருமான் பக்கத்துல வச்சிருக்காரு. என்னமா காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நாய் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நாய் தான் வாசி யோகத்தையே காட்டி கொடுக்குது. 64 கலைகளை தாண்டி 65வது கலையாக மறைக்கப்பட்ட உயிர்நிலை கலை சிவ யோக கலையை காட்டி கொடுக்கறதே ரிஷியால முடியல, ஞானியால முடியல, முனிவர்களால முடியல, நிறைய மகா பத்தினிகளால முடியல. என்ன சொல்ல போறது, இன்னும் யாராலையுமே வெளி உலகத்துக்கு காட்ட முடியாத மிகப்பெரிய ஒரு வாசி யோகத்தை, சிவ யோகத்தை ஒரு நாய் காட்டி கொடுக்குது. அதனாலதான் காசி வந்து இறப்பதற்கு முத்தித்தலம். அங்க வந்து சிவபெருமான் பைரவர் கோலமா, பைரவரை பிடித்த வண்ணமாக அங்க அவதாரம் எடுத்திருக்காரு. கால பைரவர், ருத்ர பைரவர், நிறைய பைரவர்கள் உண்டு. சிவ சிவ சிவபெருமானுக்கு பெயர் உண்டு. அப்படியம்மா இதையும் தாண்டி ஒரு சிறப்பு உண்டு. அதுக்காக நான் ரிஷி முனிவர்கள் சொல்ல வரல, அவங்க வந்து பக்குவம் அறிந்து இந்த கலையை போதிப்பாங்க. ஆனா நாயுடைய ஆயுள் காலம் மிகவும் குறைவு சுவாமி, 12 வருடம் தான். அந்த 12 வருடத்துல அந்த நாய் உயிராக இருப்பது எது உடல் அப்படின்னா நீர்த்தன்மையும் காற்று தன்மை தான். நாயை பாருங்க, நல்லா ஓடிட்டு அது இளப்பாறும் போது நாக்க தொங்க போட்டுக்கிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா இளப்பாற ஆரம்பிக்கும். நாக்க தொங்க போட்டுட்டு இளப்பாறும் போது அது நாவிலிருந்து நீர் சொட்டும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்ன ஆகும், நீர் சொட்டிக்கிட்டே அது என்னன்னா மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அதுக்கு பேரு உட்சுவாசம். என்ன சுவாசம்? நீங்க இன்னொன்னு கேட்கலாம், அம்மா நாய் உட்சுவாசம் செய்யுது இல்லம்மா, இப்ப முனிவர்கள் ரிஷிகள்லாம் அந்த உட்சுவாசம் செஞ்சுதானே 5000 வருஷம், 10,000 வருஷம், 2000 வருஷம், 1000 வருஷம்னு வாழ்ந்து காட்டினாங்க. அப்ப இந்த நாய் உட்சுவாசம் செய்யும் போது ஏமா வெறும் 12 வருஷத்துல வாழ்ந்துட்டு இறந்துருது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்து வரணும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த நாய்க்கு வந்து மனம் இல்லை சுவாமி. அந்த நாய்க்கு வந்து அறிவு அஞ்சறிவு தான், அதுக்கு மேல இறைவனால அது படைக்கப்படல. அதாவது அழியக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளதான் ஆண்டவன் இருக்கான். இது எப்படி இந்த உடம்பு 100 வயசுல அழிஞ்சிரும், ஆன்மா அழியுமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அழியக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளதான் ஆண்டவன் எப்பொழுதுமே அடைக்கலம் கொண்டு இருப்பான். இது நீங்க ஏத்துக்கிறீங்களா? அந்த மாதிரி இந்த நாய் இந்த வாசியை காட்டிட்டு அழிஞ்சு போயிருது. அதனாலதான் இந்த நாய்க்கு மோப்ப சக்தி, காற்றுடைய சக்தி ரொம்ப அதிகம். இப்ப நிறைய ஞானிகள் பாத்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து நினைத்தவாறே அடுத்த இடத்த நினைச்சிட்டாங்கன்னா அங்க என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிரும். முக்கண்ணை திறந்துருவாங்க. அந்த முக்கண் திறப்பதற்கு ஒரு ஞானிக்கு ஒரு காற்றும், உடம்புக்குள்ள உட்காற்றும், உள்ள இருக்கக்கூடிய அமூரி நீரும் தேவைப்படுது. இத ஸ்தூலமா நாய் வந்து வெளியில எளிமையா காட்டுது. அதனாலதான் காலத்துக்கும் காலமான ஈஸ்வரன் பைரவர் கோலத்துல கால பைரவரா இந்த நாயை வந்து கையில புடிச்சுக்கிட்டு காட்டுறாரு. டேய் மடையா, ஒரு ஞானத்துக்காக நீ காட்டுக்குள்ளேயும் மலை குகையிலையும் மலைக்கிட்டையும் ஒரு குகைக்குள்ளேயும் நீ போகணும்னு அவசியம் இல்லடா. உன்னை சுத்தி கிடக்கிற உனக்கு கீழே அறிவோடு இருக்கக்கூடிய நாலறிவு ஐந்தறிவு மூன்றறிவு உயிரினத்தை பாருடா, அதுக்குள்ள நான் வந்து ஒரு யோகத்தை வச்சிருக்கேன், நீங்க அழிஞ்சு போகாத ஒரு அழியாத நிலையை அதுக்குள்ள நான் கொடுத்துருக்கேன்னா நீங்க பாருங்கடா, அதுதாண்டா உங்களுடைய வினையெல்லாம் கழிக்கும், அதுக்குள்ளதாண்டா எல்லாம் இருக்கு அப்படின்னு இறைவன் காட்டுறாரு. நம்ம பார்த்திருக்கோமா? கிடையாது. சரி இருக்கட்டும், இது ஒரு பகுதியில இருக்கட்டும். அடுத்தது பாருங்க, ஆமை. கடலுக்கு நடுவுல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடலுக்கு நடுவுல 300 வருஷம் வாழுது. இறப்புங்கிறது அந்த ஆமைக்கு கிடையாது, வெறும் உட்சுவாசம் தான். நீரு உள்ளுக்குள்ள பாத்துட்டே அப்படின்னா காற்றால, நீருக்குள்ள காற்றால உட்சுவாசத்துல தவத்தால சிறந்த தவயோகி எது? ஆமை வாழுது. நம்மளால வாழ முடியுதா? ஆமை நீரை விட்டும் வெளியில வந்து கூட வாழுது. மனுஷன் நம்ம பூமிக்கு மேல வாழ்றோம், கடலுக்குள்ள போய் நம்மளால வாழ முடியுதா? ஆனாலும் திருச்செந்தூர்ல கடலுக்கு நடுவுல சீவ சமாதிகள் உண்டு. நீர் விகல்ப சமாதி அதுக்கு பேரு. நீரினால அடையக்கூடிய சமாதி நிலை. இன்றும் உயிரோட சித்தர்கள் அங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் சுனாமி வந்து எல்லா இடத்துலயும் வந்தாலும் கூட திருச்செந்தூர்ல கடல் பொங்காததுக்கு காரணம், பொங்கினாலும் கூட என்னது முருகப்பெருமானு அந்த கோவிலுக்குள்ள வராத காரணம் அதுதான். அப்ப பாருங்க, அந்த நீர் தன்மைக்கும் உட்சுவாசமாகிய அந்த உட்சுவாசத்துக்கும் நீருக்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்கு பாருங்க. இந்நிலையை தான் என்ன காட்டுது? நாய் காட்டுது, ஆமைகள் காட்டுது, இறைவர்கள் இறைவிகள் வந்து வாகனமா வைக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் பாத்தீங்கன்னா முருகன் வந்து மயில வச்சிருக்காரு அப்படின்னா அந்த மயில் எதை சொல்லுது? அதே நீர் தான் சுவாமி, அதே உட்சுவாசம் தான். விந்துநாத தத்துவத்தை மயில் வந்து எளிமையா நமக்கு கொடுக்குது. மயில கூர்ந்து பார்த்திருக்கீங்களா? அதோடைய வடிவம் பாருங்க, முருகன் கையில இருக்க வேல் வடிவம், அதோடைய அழகு பாருங்க. முருகனுக்கு சுந்தரன் ஒரு பேருண்டு, சுந்தரம் அழகு. இந்த மயில் பாருங்க, தன்னுடைய விந்தை வந்து கழிக்கும் போது இனப்பெருக்கம் வைக்காம ஆண் மயில் வந்து விந்தை வந்து அதாவது இறைச்சி விட்டுட்டு போகும்போது பெண் மயில் அதை பருகுமா, பருகி அதை உள்ள உட்கொண்டுதான் இனப்பெருக்க முறையே நடக்குமாமா. ஆனா இன்றைய காலகட்டத்துல அறிவியல் என்ன சொல்லுது? இல்லல்ல, மயிலும் மயிலும் இனப்பெருக்கம் செய்வது, மயிலும் மயிலும் இனப்பெருக்கம்லாம் செய்யல. அந்த இடத்துல அதாவது உடல் சார்ந்து ஒரு கதகதப்பு நிலை, காற்று நிலை தான் உண்டாகுதே ஒளி. இதுதான் உங்களோட உண்மையான இனப்பெருக்க முறை, யாராலையுமே பார்க்க முடியாது. அப்ப பாருங்க, நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம தான் எல்லாம், நமக்கு தான் ஆறறிவு, இந்த உலகமே நம்மளாலதான் வந்தது, நான் நான் நானு நம்ம இருக்கோம். ஆனா நம்மளால கூட ஒரு 100 வருஷம் வாழ முடியல, அமைதியா இருக்க முடியல, நம்ம சுவாசத்தை உணர முடியல. ஆனா நமக்கு கீழே குறைவா இருக்கக்கூடிய உயிரினங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இப்ப நமக்கு வந்து சட்டை தேவைப்படுது, மான மரியாதைன்னு சொல்றோம். நான் திட்டுவேன், நான் என் கூட இருக்கிறீங்களே, கோபம் வந்துருச்சு, கோபம் வருமாமா? நான் எந்த அளவுக்கு அன்போ அந்த அளவுக்கு கோபமும் என்னோடு வரும். ஆனா மானம் கெட்டவங்களே அப்படின்னு சொல்லுவேன். எல்லாரும் அப்படியே ஸ்டன் ஆயிருவாங்க, அப்படியே ஒரு கண்ணு நின்னுருவாங்க. இவ்வளவு பெரிய வார்த்தையை அம்மா சொல்றாங்கன்ட்டு உடனே சிரிச்சுட்டே சொல்லுவேன், மனம் கெட்டு போனவங்க நான் சொல்லுவேன். அதுதான் மானம். ஏன்னா நம்மளோட மனம் தான் நமக்கு மானமே, அது வானம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம ஆடை, நமக்குள்ள இருக்கக்கூடிய அங்கங்கள் வெளியில தெரிஞ்சா மானம் போச்சு, மரியாதை போச்சு. அதெல்லாம் ஒன்னும் போகல. சிவ சிவ, நீங்க உங்களை உணராததுனால அது போச்சு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. உண்மையா உணர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஆடையே போட மாட்டீங்க. நிர்வாண கோலத்தை தான் உண்மையான உங்களுக்கு மானம்னு நீங்க நினைப்பீங்க. நிறைய பேர் தன்னை உணர்ந்தவங்க நிர்வாணமா தான் இருந்திருக்காங்க. காசில காலபைரவர் நிர்வாணமா தான் வந்திருக்காரு. அங்க இருக்கிற அகோரிகள் நிர்வாணமா தான் இருக்காங்க. தன்னை உணர்ந்தவர்கள் ஆடையை கலட்டி போட்டிருக்காங்க. யாரு? அக்கம்மா சுவாமின்னு சொல்லிட்டு ஒரு பெண் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்திலேயே ஞானம் அடைகிற தருவாயில தன்னுடைய ஆடை ஆபரணங்கள்லாம் கழட்டி போட்டுட்டு அந்த பெண் இளமை காலத்துல நிர்வாணமா தன்னுடைய நாட்டுல நின்று இருக்கா. அதை பார்த்து சிவபெருமான் என்ன பண்ணிருக்காரு, அவளுக்கு அவளோட கூந்தல் வந்து நல்ல நீட்டமா நீண்டு வளர்ந்து கொடுத்து அதை அப்படியே போர்வையா கொடுத்திருக்காரு. அப்ப நீங்க உங்களை உணர ஆரம்பிக்கும் போது, உச்சுவாசத்தை நீங்க நிகழ்த்த ஆரம்பிக்கும் போது அனைத்தும் கிடைச்சிரு சுவாமி. நம்ம வாழ்ற வாழ்க்கை எல்லாமே குப்பை தான். அது எதுவா இருந்தாலும் சரி குப்பைக்கு தான் போகுது, சாம்பலா தான் போகுது. நம்ம உணர்ந்து வாழ்வோம். இது எனக்கு இன்னைக்கு கிடைச்சது. சரியா? பகிர்ந்துகிட்ட சந்தோஷம். உணர்ந்து யோசிச்சு பாருங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.